கோயம்புத்தூர்ல வந்து கோவைவாழ் முக்குலத்தோர் வழக்கறிஞர் சார்பாக வந்து பரிதாபங்கள் சேனல் மேல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அது ஒட்டுமொத்த முக்குலத்தோரை இழிவுபடுத்தக்கூடியதாகவும் நக்கலும் நையாண்டியும் பண்ற மாதிரியும் நம்மளோட மாண்பை கெடுக்கிற மாதிரி வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இந்த நாட்டோட சுதந்திரத்துக்காண்டி வந்து பல பேர் வந்து போராடி செத்ததுல அதிகமான உறவினர்கள் யாருன்னா நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான். ஆனா அப்படி இருக்கும்போது இந்த சமுதாயத்தை வந்து கல்வியறிவு இல்லாதவங்களும் ஒரு காட்டுமிராண்டி போலவும் சித்தரிக்கிறாங்க. வேலுநாச்சியாரா இருக்கும், சின்ன மருது பெரிய மருதா இருக்கட்டும், திக்குவேலி அம்பலமா இருக்கட்டும், ராஜராஜ சோழனா இருக்கும், இத்தனை மன்னர்களை கொண்ட இந்த சமுதாயம் வந்து இந்த சுதந்திரக்காண்டி வந்து இன்னும் ஈர்த்திருக்கு. முத்துராமலிங்கத்தேவர் பல வருடங்கள் வந்து சிறையிலே தன்னோட வாழ்க்கையை கழிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை வந்து ஒரு காட்டுமிராண்டி எனவும் இந்த ஒரு தனிப்பட்ட காதல் விவகாரத்தினாலும் குடும்ப பிரச்சனையினாலும் ஏற்படுற தனிப்பட்ட விரோதத்தை வந்து இரு சமுதாயத்திற்கு இடையான விரோதம் மாதிரி சித்தரிக்கிறாங்க. இது வந்து வேண்டுமென்றே வந்து ஒரு அரசியல் லாபத்துக்காண்டி வந்து கிருஷ்ணசாமியோட பையன் வந்து இது காட்டுமிராண்டித்தனம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்க, காட்டுமிராண்டி இன்னும் திருந்தலை அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் மேலே வந்து நம்ம புகார் கொடுத்திருக்கோம். இந்த கோபி சுதாகர் வந்து தன்னோட லாபத்துக்காண்டி நிறைய வந்து கிரௌட் ஃபண்டிங் சொல்லி நிறைய சீட்டிங் பண்ணிட்டு தெரிஞ்சிருக்காங்க அவங்க. இது வரைக்கும் அந்த புகார் எல்லாம் வெளியில வரல. அதை வந்து இந்த அரசும் இந்த காவல்துறை வந்து தன்னை வச்சு முன் வந்து வந்து சூமூட்டவா வழக்கு பதிவு செஞ்சு அதை விசாரிக்கணும். இந்த வீடியோ இருக்க வீடியோ வந்து உடனே டெலிட் செய்யணும். இந்த அரசு காவல்துறை விரைவாக நடவடிக்கை எடுத்து இந்த பரிதாபங்கள் சேனல் வந்து நிரந்தரமா தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி முக்குலத்தோர் வழக்கறிஞர் சார்பாக வந்து புகார் கொடுத்திருக்காங்க.